திருமண தடை, யாராருக்கெல்லாம் திருமண தடை உள்ளவங்க, இந்த பதிவு யாருக்குன்னா கல்யாணமே ஆகலை, கல்யாணத்துக்காக முயற்சி பண்றோம் கிடைக்கல, கல்யாணத்துக்காக நாங்கள் வந்து பல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பாம்பரம், கீழ்பெரும்பள்ளம், இந்த மாதிரி நிறைய கோயில், ராகுகேது, காளகஸ்தி, இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சிட்டோம், ஹோமங்கள் செஞ்சிட்டோம், அதெல்லாம் நடக்கலை அப்படின்னா திருச்சி ஸ்ரீரங்கம் போகணும். இந்த 108 வைணவ ஸ்தலத்துல பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். என்ன ஸ்தலம்? பூலோக வைகுண்டம். 106 தான் ஜேவிக்கலாம். 2 ஸ்தலம் வந்து அது வந்து கைலாயத்துல இருக்கு. 2 ஸ்தலம் நம்மளால சேவிக்க முடியாது. 106 ஸ்தலம் வந்து இங்க ஜேவிச்சு பெருமாளை தரிசனம் பண்ணலாம் பூலோகத்துல. இது வந்து காவேரி கொள்ளிடம் ஆற்றுக்கு நடுப்புற இந்த ஸ்தலம் வந்து 4 பக்கமும் நீர்நிலைகளால சூழ்ந்த இடம் திருச்சி. இது வந்து பூலோக வைகுண்டம் பேரு. முதலாவது ஸ்தலம் ரங்கநாதர்னு பேரு, அரங்கநாதர்னு பேரு. அது வந்து ஆண்டாள் நாச்சியார், கோலவள்ளி நாச்சியார், அது மாதிரி வந்து 3 தாயார், அதாவது 3 அம்பாள், 3 பெருமாள். இது வந்து 3 பெருமாளாக காட்சி கொடுக்கிய வந்து ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். ரெண்டாவது, ஒருத்தருக்கு கல்யாணம்னா என்ன சார்? அவங்களுக்கு கட்டில் மெத்தை, அதாவது வந்து சயனம். கல்யாணம் பண்ணது எதுக்கு? குழந்தை பெத்துக்க. அந்த கல்யாணங்கிறத சயனம்ங்கிறது கட்டில் மெத்தை. சயன சுகம் ஒருத்தருக்கு வேணும்னா இந்த சயன சுகத்துல இருக்கிற பெருமாளை போய் நீங்க பார்த்துட்டு வரணும். சயன சுகத்துல நிறைய இடத்துல இருக்கு பெருமாள். கும்பகோணம் சக்கரபாணி கோயில்லையும் சரங்க சயன கோலத்துல தான். பரிமளவள்ளி தாயார் அப்படின்னு சொல்ல மாயவரம் பக்கத்துலேயும் மயிலாடுதுறையிலையும் இந்த கோயில் இருக்கு. அது மாதிரி நிறைய சயன கோலத்துல உள்ள படுத்திருக்க ஸ்தலத்துல நிறைய இருக்கு ஆலயங்கள். இந்த நீங்க ஸ்தலத்துல போய் நீங்க பார்த்துட்டு வரணுங்கிறது ஸ்ரீரங்கத்துல வந்து பார்த்துட்டு வரணும் முக்கியமான ஸ்தலம். எந்த கோவில் சந்திச்சாலும் கடைசியா ரெங்கனை வந்து சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு.